பாரதியார் இல்லத்தில் ஒரு இடமும், திருக்கோயிலுடைய முன்வாசலில் இரண்டு இடங்களும், பின்வாசலில் இரண்டு இடங்களிலும் மருத்துவ முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. சிசிடிவி கேமராக்கள் ஏற்கனவே இருப்பதோடு சேர்த்து 32 கேமராக்கள் இந்த முறை புதிதாக பொருத்தப்பட்டிருக்கின்றது. நிரந்தரமாக ஆம்புலன்ஸ் வாகனங்கள், மருத்துவர்களோடு கூடிய ஆம்புலன்ஸ் வாகனங்கள் இரண்டு இடங்களில் நாள் முழுவதும் நிறுத்தப்பட்டிருக்கும். அதிலே பணியாற்றுகின்ற மருத்துவர், செவிலியர் கூட மூன்று ஷிப்டுகளாக அவர்களை நியமித்து அந்த பணிகளை மேற்கொள்ள இருக்கின்றோம். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கியூ வரிசையை இன்னும் அதிகப்படுத்த உத்தரவிட்டிருக்கின்றோம். அந்த கியூ வரிசையில் பேரிகார்டோடு சேர்ந்து மேலே தகர ஷீட் அடித்து வெயில் இல்லாமல் இருப்பதற்கு பார்த்துக் கொள்கிறோம். 20 அடிக்கு ஒரு இடத்தில் ஒரு காவலரும் அதேபோல் பாதுகாக்கப்பட்ட குடிநீரும் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. 20 இடங்களில் கழிப்பிட வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. நாள் முழுவதும் கட்டணமில்லாத பிரசாதம் வழங்குவதற்குண்டான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. திருக்கோயிலின் சார்பில் வேறு ஏற்பாடு, கழிப்பிட வசதி, போலீஸ் பாதுகாப்பு, சுகாதார வசதி, மருத்துவ வசதி, அதிகமான கூட்டங்கள் கூடுகின்ற அனைத்து திருக்கோயில்களிலும் அதிக கவனம் செலுத்தி இறையன்பர்கள் மகிழ்ச்சியோடு இந்த புத்தாண்டை கொண்டாடுவதற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்த அரசு திராவிட மாடல் அரசு, மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையில் அமைந்திருக்கின்ற அரசு என்பதை துறையினுடைய அமைச்சர் என்ற வகையில் பதிவு செய்கிறேன்.
Parking facility.
கட்டணம் இல்லாம சிறப்பு தரிசனம் கொடுக்குறது பரமபத வாசல்ல எந்த அடிப்படையில் நம்ம செலக்ட் பண்றோம் 500 பேர்?
ஆன்லைன்ல யார் முதல் புக்கிங்ல வராங்களோ ஃபர்ஸ்ட் வர்ற 500 பேருக்கு கடந்த ஆண்டு 500 ரூபாய் வசூலிக்கப்பட்டது. இந்த ஆண்டு அதையும் தள்ளுபடி செய்கிறோம். ஆண்டாண்டுக்கு ஏதாவது ஒரு பக்தர்களுடைய தேவைகளை நிறைவு செய்ய வேண்டும் என்பதற்காக கடந்த ஆண்டு இலவச தரிசனத்தை கொண்டு வந்தோம். 100 ரூபாய், 20 ரூபாய் டிக்கெட்டை ரத்து செய்தோம். இந்த ஆண்டு ஆன்லைனிலே விண்ணப்பிக்கின்ற முதல் விண்ணப்பிக்கின்ற 500 நபர்களுக்கு பரமபத வாசலில் வருகின்ற தரிசனத்திற்கு வருகின்றவர்களுக்கு இலவசம் படுத்தப்பட்டிருக்கின்றது. கட்டணம் இல்லாமல் தருகிறோம்.
கார் பார்க்கிங்கும்
நியாயமான சந்தேகம்.
கார் பார்க்கிங்கும் டிராபிக் டைவர்ஷனும்.
நிச்சயமாக இந்த முறை நம்முடைய திருவல்லிக்கேணி டிசியாக நியமிக்கப்பட்டிருப்பவர்களுக்கு சுமார் NKT பள்ளி வளாகத்திலே அந்த வருகின்ற கார்களை நிறுத்துவதற்கும் குயின் மேரிஸ் கல்லூரியிலே வாகனங்களை நிறுத்துவதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதேபோல் முக்கிய சாலைகளில் இருக்கின்ற பகுதிகளில் சாலை ஓரமாக அந்த கார்களை பார்க்கிங் செய்வதற்கும் அனுமதிக்க வேண்டும் என்று காவல்துறையிடம் எடுத்துச் சொல்லியிருக்கின்றோம். வயது முதிர்ந்தவர்களுக்கு ஒரு 8 இடங்களில் பேட்டரி கார்களை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஏனென்றால் அவர் வாகனை நிறுத்திவிட்டு 500 மீட்டர், 300 மீட்டர், 200 மீட்டர் நடந்து வருவதற்கு சிரமப்படுவார்கள் என்பதற்காக 8 இடங்கள் மின்சாரத்துடைய பேட்டரி கார்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
கூட்ட நெரிசலுக்கு
புக்கிங் எடுக்கிறாங்க.
Ticket 500 rupees
அதுவும் 6ஆம் தேதி தான்
6ஆம் தேதி தான். ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
Which date?
First come first priority.
First come first.
அந்த கூட்ட நெரிசலுக்கு
இந்த போன வருஷம் அதுக்கு பணம் கலெக்ட் பண்ணாங்க. இந்த வருஷம் அந்த 500 பேருக்கு பணம் கலெக்ட் பண்ண வேணாங்க.
Thank you.
Thank you.
Sir, கூட்ட நெரிசலுக்கு ஏதாவது தனியாக ஏதாவது பண்ணிருக்கீங்களா? எப்படி
அதான் இந்த வாட்டி கூட்ட நெரிசலே ஏற்படாது.
ஏற்படும்?
அதாவது சிறப்பு தரிசனம் என்று வருபவர்களுக்கு எதிர்புறமாக தரிசனத்திற்கு வரக்கூடாது என்று இந்த தடவை தடை விதித்திருக்கின்றோம். அப்படி சிறப்பு தரிசனத்துக்கு வருபவர்கள் கூட ஒரு குறிப்பிட்ட கியூ வரிசைக்கு பிறகுதான் அந்த சிறப்பு தரிசனத்துக்கு வருபவர்களையும் அதோடு இணைத்துக் கொள்கிறோம். தரிசனம் முடிந்து வெளியே செல்பவர்களுக்கு எதிராக யாரையும் இந்த முறை தரிசனத்திற்கு அனுமதிக்க வேண்டாம் என்று கண்டிப்பாக உத்தரவிட்டிருக்கின்றோம்.
அந்த வெளியில உள்ள பார்க்கிங் வந்து ஒப்பந்ததாரர் பிரச்சனையால வெளியில உள்ள பார்க்கிங் வந்து பாதிக்கு மேல வந்து மாத வாடகைக்கு கொடுத்துருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இல்லை, அது ஏற்கனவே என் கவனத்துக்கு வந்தது. ஒரு தொலைக்காட்சியில கூட அந்த செய்தியை பார்த்தேன்.
அது குற்றச்சாட்டு வந்திருக்கு.
தம்பி நல்ல கேள்வி தான் கேட்டீங்க. ஒரு தொலைக்காட்சியில கூட அந்த செய்தியை பார்த்தேன். அடுத்த முறை என்னை சந்திக்கின்ற பொழுது அந்த குறை இல்லாமல் நிவர்த்தி செய்யப்படும். வந்து ஒரு நியூஸ்ல பார்த்தேன்.
நடவடிக்கை எடுக்கப்படும்.
நிச்சயமாக இந்த ஆட்சியை பொறுத்தளவில் சட்ட விதிமீறல்கள் எங்கிருந்தாலும் இது சட்டத்தின் ஆட்சி. நிச்சயமாக தெய்வத்தின் சன்னிதானத்தில் உட்கார்ந்து சொல்லுகிறோம், இன்னார் இனியவர் என்பது அல்ல. நிச்சயமாக நூல் பிடித்தார் போல் நிச்சயமாக எந்த தவறுக்கும் இடம் தர மாட்டோம். அதன் மீது நடவடிக்கை எடுப்போம். நீங்கள் எங்கள் கவனத்திற்கு கொண்டு வருவதை நாங்கள் குற்றமாக நினைக்க மாட்டோம். நீங்கள் சொல்லுகின்ற குறைகளாக நினைப்போம். நிச்சயம் நிவர்த்தி செய்வோம்.
Sir, Thiruporur Murugan கோயில் உண்டியல்ல வந்து இன்னைக்கு 3ஆம் தேதி சொல்லியிருந்தீங்க.
முடிச்சிடறேன், இன்னைக்கு முடிச்சிடறேன், இன்னைக்கு முடிச்சிடறேன். 3 தானே சொன்னேன், இன்னைக்கு தானே 3 ஒன்றும் முடியல.
3ஆம் தேதி சொல்லியிருந்தீங்க.
12 மணி வரையிலும் இருக்க, 12 மணி வரையிலும் இருக்க.
இன்னும் என்ன?
அவர் அழைச்சிருக்கேன் பேசுறதுக்கு, பேசிட்டு உங்கள்கிட்ட தெரிவிக்கிறேன். நல்லபடியா முடிவு.
ஓகே.
மகிழ்ச்சி. எவ்வளவு ஜனநாயகமா இருக்கீங்க பாருங்க பத்திரிகையாளர்கள்.
3ஆம் தேதின்னு சொன்னீங்களே சார், அதனால கேட்கறேன். 3ஆம் தேதி.
சரி, கேம்ப் போடுறது ஈஸி. 3 ஷிஃப்டா போட்டு 2 டைம் டாக்டர்ஸ் அடுத்து கார்பரேஷன் குப்பைக்கு
அதான் சார், நம்ம டிஆர்ஓ நம்ம இவங்களையும் சொல்லிட்டோம் சார். ரவுண்ட் the clock போட்டு சார் சொல்லிட்டு முறையில் முறையில் கண்டினியூஸாக அகற்றிட்டே இல்லை இல்லை.
ஷிஃப்ட் போட்டாதான் சார் இல்லை ஒர்க் அவுட் ஆகாது. அடுத்து போலீஸ் சொல்லிட்டாரு அவரு.
ஆ
குப்பை போலீஸாரு தண்ணி.